பியூட்டிஃபுல் சோல்ஸ், உங்களுடைய துணைவரிடம், அதாவது நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா உறவை நீக்க எப்படி வலுப்படுத்த முடியும், அதுதான். அதாவது இன்னும் ரிலேஷன்ஷிப்பில் நல்ல அந்த பாசிட்டிவிட்டி எனர்ஜியாக ரிலேஷன்ஷிப் இன்னும் நல்ல வலுவாக உங்களால் எப்படி வலுப்படுத்த முடியும், அதை தான் பார்க்க போகிறோம். ஓகே, நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப மனம் விட்டு பேசாமல், அதாவது உங்களோட பார்ட்னர் ஏதாவது நினச்சிக்குவாங்கன்ட்டு நிறைய விஷயம் வந்து நீங்கள் பேசாமல் மனம் விட்டு பேசாமல் இருந்திருக்கீங்க. இது ஒரு ஜென்ரல் ரீடிங், உங்களுக்கானதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, மனம் விட்டு பேசாதனால தான் நிறைய அந்த விரிசல்கள் எல்லாம் வந்திருக்கு ரிலேஷன்ஷிப்பில். இது கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை லவ் ரிலேஷன்ஷிப்பாக கூட இருக்கலாம். ஓகே, அதே போல் இதில் வந்து ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். நீங்கள் மனம் விட்டு பேச தொடங்குனீங்கன்னா உங்களோட இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் வலுப்பட நல்லாயிருக்கும். அதில் க்ரோத்து தெரியுதுங்க. இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு இன்னும் நல்லா அந்த ரிலேஷன்ஷிப்பில் பெட்டர்மெண்ட்டுக்காக இதாகும். ஏன்னா எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. அது மெல்ல, அதாவது சின்னதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் பெருசில் போக முடியும். க்ரோத்து தெரியுது. அது எல்லாமே அதாவது மனம் விட்டு பேச தொடங்கணுங்க. அதுதான் உங்களுக்கான அந்த இந்த பாயிண்ட்டு. ஓகே, அதே போல் இந்த ஹார்ட் ஒர்க், அதாவது இந்த ஹார்ட் ஒர்க் எதை குறிக்குதுன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் மனம் விட்டு பேசினா மட்டும் அந்த ஹார்ட் ஒர்க், அதாவது க்ரோத் எல்லாமே நல்லா தெரியுது. அதே போல் இந்த ரிலேஷன்ஷிப்பில் முன்னாடி நடந்தது ஏதோ ஒரு கான்வர்சேஷனில் திரும்ப திரும்ப அது சொல்கிறீங்க, அது வேண்டாம். அது தவிர்த்தா இன்னும் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் பெட்டரில் பெட்டராக இருக்கும். அந்த ஒரு எனர்ஜிஸும் ரிசீவ் ஆகுது. பேலன்சிங் தேவை. இந்த பேலன்சிங் தேவைன்னா இப்போ உங்களோட பார்ட்னரில் அவங்க ஏதாவது பேசிட்டாங்கன்னா அவங்க தரப்பில் இருந்து நின்று கூட நீங்கள் திங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. இன்னும் அந்த ரிலேஷன்ஷிப்பில் பெட்டராக இருக்கும். கம்ப்ளீஷன்ஸ் எதை குறிக்கினா, இத்தனை நாள் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இத்தனை நாள் ரிலேஷன்ஷிப்பில் எப்படியோ அதை விட்டுருங்க. இனி ஒரு புதிய தொடக்கம் தொடங்கும். ஏன்னா த வேர்ல்டு வேர்ல்டு கார்டு வந்து கம்ப்ளீஷன்ஸ் முடிஞ்சிட்டு இதாகுது. அதே போல் ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடு இருங்க. பாட்டம் ஆஃப் டெக்கில் வந்து growth and health and wealth wise எல்லாமே நல்லா இருக்குது. டென் ஆஃப் கப்ஸ் வந்து கம்ப்ளீஷன்ஸ் அண்ட் நியூ பிகினிங், புதிய தொடக்கத்தை இனி உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து தொடங்குங்க. Thank you so much for வாட்சிங். வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you all. Thank you universe.